வணக்கம் நண்பர்களே. இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு இடையே நடக்க வேண்டிய 5 போட்டிகள் கொண்ட 20 ஓவர் தொடரின் முதல் ஆட்டம் கேன்பராவில் முழுசா நடக்க முடியல. என்னடான்னு கேட்டா மழையினால இந்த மேட்ச் பாதியிலேயே நிப்பாட்டிட்டாங்க. ஆனா எவ்வளவு நேரம் போட்டி நடந்துச்சோ அதுல எந்த அணி மிரட்டி விட்டாங்க, யாரு ஹீரோவா இருந்தாங்க, யார் குற்றவாளியா இருந்தாங்க, அதை பத்தி தான் இப்போ நாம விரிவா பார்க்க போறோம். நம்ம ஸ்கோரை பார்த்தோம்னா 9.4 ஓவர்கள் தான் ஆட்டமே நடந்துச்சு. அந்த 9.4 ஓவர்கள்ல நம்ம இந்தியா அணி என்ன பண்ணாங்கன்னா ஒரே ஒரு விக்கெட் இழப்புக்கு 97 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அதாவது நம்ம இந்திய அணியோட பேட்டிங் வேகம், அவங்களுடைய ஸ்ட்ரைக் ரேட், இக்கனாமி ரேட் எல்லாமே ரொம்ப மிரட்டலா இருந்துச்சு. நீங்க மனசுல வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 10 ஓவருக்குள்ளேயே நம்ம டீம் 100 ரன்களை ஸ்கோர் போர்டில் வச்சுட்டாங்க, அதுவும் ஆஸ்திரேலியா மண்ணுல. ஆனா இந்த மேட்ச்ல யார் கெத்து யார் சுமார்னு நான் உங்களுக்கு அப்புறமா சொல்றேன். முதல்ல ஹீரோக்கள் யாரு, குற்றவாளி யாருன்னு பார்க்கலாமா? இந்திய அணியில ஹீரோன்னு எடுத்தா முதல்ல shubman gill மிரட்டி விட்டாரு. அனல் பறக்கும் பேட்டிங், 20 பந்துகளில் 37 ரன்கள் எடுத்து shubman gill அவுட் ஆகாம இருந்தாரு. அவருடைய இந்த ஆட்டத்துல 4 பவுண்டரிகள், ஒரு சிக்ஸர்னு பறக்க விட்டாரு. கள நிலவரம் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஆட்டத்தின் ஆரம்பத்துல பேட் பண்றது கொஞ்சம் சிரமம் தான். shubman gill ஆரம்பத்துல பவுலர்களை மதிச்சாரு, நல்ல பந்துகளை பொறுமையா விளையாண்டாரு. ஆனா ஒரு தரம் செட் ஆன பிறகு பவுண்டரியையும் சிக்ஸரையும் அடிச்சு மிரட்டினாரு. அவர் நல்ல ஃபார்ம்ல தெரிஞ்சாரு. அவருக்கு துணையா பக்கபலமா T20 அணியின் கேப்டன் suryakumar yadav நல்லா விளையாண்டாரு. இவர் 24 பந்துகளை சந்தித்து 39 ரன்களை அடிச்சாரு. 3 பவுண்டரிகள், 2 சிக்ஸர்கள்னு அவரும் அவுட் ஆகாம இருந்தாரு. சூரியகுமார் யாதவுக்கு கடந்த ஒரு வருஷமாவோ 1.5 வருஷமாவோ 20 ஓவர் கிரிக்கெட்ல ரன்களே வரல. ஆனா ஆஸ்திரேலியாவில் நடந்த இந்த முதல் ஆட்டத்திலேயே ஸ்கைன்னு செல்லமா கூப்பிடுற நம்ம suryakumar yadav நிரூபிச்சிட்டாரு எந்த நேரத்திலையும் அவர் ஃபார்முக்கு வர முடியும்னு. குறிப்பா அவர் அடிச்ச ஒரு சிக்ஸர் மிரட்டலா இருந்துச்சு. பிளிக் ஷாட்ல அடிச்சாரு. அதை பார்த்த உடனே சொல்லிடலாம் suryakumar yadav முழுசா பழைய ஃபார்முக்கு வந்துட்டாருன்னு. அப்போ இந்திய அணியில 2 ஹீரோக்கள், ஒரு ஹீரோ shubman gill, ரெண்டாவது ஹீரோ suryakumar yadav. இப்போ நம்ம பேச வேண்டியது அபிஷேக் சர்மாவை பத்தி. இவர் 14 பந்துகள் ஆடி 19 ரன்கள் எடுத்தாரு. 4 பவுண்டரிகள் அடிச்சாரு. அதாவது 4 பந்துகளில் 16 ரன்களை அவர் எடுத்துட்டாரு. மீதி 3 ரன்களை அவர் ஓடி எடுத்தாரு. இந்த மேட்ச்ல abhishek sharma ஃபிளாப் ஆயிட்டாரு. ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியிலையும் அவர் ஃபிளாப் ஆனாரு. நான் ஒன்னு சொல்லணும், abhishek sharma ஒரு திறமையான பேட்ஸ்மேன் தான், கெத்தான பேட்ஸ்மேன் தான். ஆனா அவர்கிட்ட கொஞ்சம் மனப்பக்குவம், கொஞ்சம் பொறுமை, டெக்னிக்ல சில சமயம் குறைபாடுகள் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. எல்லா பந்துலையும் அடிக்கணும்னு அவர் ரொம்ப அவசரப்படுறாரு. ஒவ்வொரு பந்துலையும் அடிக்கணும் அடிக்கணும் அடிக்கணும்னு தான் அவர் மைண்ட் செட் இருக்கு. அது அப்படி கிடையாது. நீங்க ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, ஆப்பிரிக்கா, நியூசிலாந்துன்னு விளையாடும் போது சில பந்துகளை மதிக்கணும். மோசமான பந்துகளை அடிச்சு விளையாடணும். ஒரு தரம் செட் ஆயிட்ட பிறகு நீங்க இன்னும் வேகமா விளையாடலாம். ஆனா இந்த ஆட்டம் முழுவதும் abhishek sharma செட் ஆன மாதிரியே தெரியல. அடிக்கணும்னு முயற்சி பண்ணினாரு. அந்த முயற்சியிலேயே அவர் அவுட் ஆகிட்டாரு.
இந்திய அணியின் சார்புல யாராவது ஏமாற்றம் அளிச்சாங்கன்னா அது abhishek sharma தான். அடுத்தது ஆஸ்திரேலியா அணியை பத்தி பேசலாம். இவங்க பக்கம் ஹீரோன்னு பார்த்தா ஜோஷ் ஹேசில்வுட். அவர் 3 ஓவர்களில் 24 ரன்கள் மட்டுமே கொடுத்தாரு. 10 ஓவரில் 100 ரன்கள் எடுக்கப்பட்ட ஒரு மேட்ச்ல ஜோஷ் ஹேசில்வுட் ரொம்பவே மிரட்டலா பந்து போட்டாரு. அவருடைய முதல் ஓவர், ரெண்டாவது ஓவர், மூணாவது ஓவர்னு எல்லாமே ரொம்ப கெத்தா இருந்துச்சு. பந்தை சரியான இடத்துல வீசினாரு. முதல்ல அபிஷேக் சர்மாவை சிரமப்படுத்தினாரு, அப்புறம் சூரியகுமார் யாதவையும் சிரமப்படுத்தினாரு. ஹேசில்வுட் கிட்ட இருந்து ஒரு நல்ல ஸ்பெல்லை பார்க்க முடிஞ்சிச்சு. சேவியர் பார்லெட் இவருடைய பந்து வீச்சும் நல்லா இருந்துச்சு. இவர் 2 ஓவர்களில 16 ரன்கள் மட்டும்தான் கொடுத்தாரு. இவரும் சிக்கனமான பந்து வீச்சாளரா தெரிஞ்சாரு. இவருடைய பந்தும் சரியான இடத்துல விழுந்து பேட்ஸ்மேன்கள் அவரை விளையாட சிரமப்பட்டாங்க. அப்போ ஆஸ்திரேலியாவில் 2 ஹீரோக்கள். இப்போ குற்றவாளிகளை பார்ப்போம். Nathan Ellis இவர் ஒரு 0.4 ஓவர்களில 25 ரன்களை வாரி வழங்கினாரு. அவருக்கு ஒரு விக்கெட் கிடைச்சது. சரி, அபிஷேக் சர்மாவோட விக்கெட்டை எடுத்துட்டாரு. ஆனா இங்க பாருங்க, 10 பந்துல இவர் 25 ரன்களை கொடுத்துட்டாரு. நம்ம தைரியமா சொல்லலாம், Nathan Ellis தான் ஆஸ்திரேலியாவோட முதல் குற்றவாளி. இவர் தான் நிறைய அடி வாங்கினாரு. இவருடைய லைன் அண்ட் லென்த் ரொம்பவே மோசமா தெரிஞ்சுது. எனக்கு ஞாபகம் இருக்கு, suryakumar yadav இவருடைய ஒரு ஓவர்லயே கிட்டத்தட்ட 17 ரன்கள் எடுத்திருந்தாரு. suryakumar yadav அந்த ஓவர்ல ரொம்பவே வெறித்தனமா விளையாண்டாருன்னு நாம சொல்லலாம். 2-3 பவுண்டரிகள், ஒரு சிக்ஸர்னு அடிச்சு மிரட்டினாரு. அந்த ஒரு ஓவர்லயே இவருடைய லைன் அண்ட் லென்த் முழுசா சிதறி போச்சு. Marcus Stoinis இவர் ஒரு ஓவர்ல 10 ரன்கள் கொடுத்தாரு. இவரும் அடி வாங்கின மாதிரி தான் தெரிஞ்சுது. இவரும் மிரண்டு போனாரு. இருந்தாலும் ஒரு ஓவர்ல 10 ரன்கள் 20 ஓவர் கிரிக்கெட்ல கொடுக்கலாம். ஆனா மற்ற பந்து வீச்சாளர்களுடன் ஒப்பிடும்போது மார்கஸ் ஸ்டோயினிஸோட செயல்பாடு கொஞ்சம் சுமார் தான். அதே போல மேத்யூ குன்மேன் இவரும் 2 ஓவர்கள்ல 21 ரன்களை கொடுத்தாரு. 11 என்ற இக்கனாமி ரேட்ல ரன்களை வழங்கினாரு. இவராலையும் எந்த ஒரு பெரிய மிரட்டலையும் பண்ண முடியல. மொத்தமா நம்ம ஒண்ணு சொல்லலாம், ஆஸ்திரேலிய அணியோட பந்து வீச்சாளர்கள் கொஞ்சம் சல்லின்னு தான் தெரிஞ்சாங்க. ஹேசில்வுட்டை பாராட்டணும், பார்லெட்டும் நல்ல பந்து போட்டாரு. ஆனா நம்ம இந்திய அணியோட பேட்ஸ்மேன்கள் எந்த ஒரு மிரட்டலான வேகத்துல விளையாடினாங்களோ அதுக்கு ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர்களால எந்த பதிலும் சொல்ல முடியல. அதனால நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த ரத்தான போட்டியில இந்திய அணிக்கு தான் வெற்றி கிடைச்சிருக்கு. 10 ஓவர்ல நீங்க ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 100 ரன்கள் அடிச்சு ஒரே ஒரு விக்கெட்டை இழந்திருந்தீங்கன்னா நீங்க இந்த மேட்ச்ல ரொம்பவே மேல இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆஸ்திரேலியா ரொம்பவே கீழே போயிருக்குன்னு அர்த்தம். இந்திய அணியோட பேட்ஸ்மேன்கள் நல்லா விளையாண்டாங்க. ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர்கள் கொஞ்சம் சுமார் தான் தெரிஞ்சாங்க. அதனால ரத்தான போட்டியில இந்தியாவுக்கு தான் ஜெயிச்சிருக்கு, ஆஸ்திரேலியா தோத்துருச்சு. இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியாவில் team india தான் மிரட்டலா இருந்தாங்க. இது போன்ற கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.